போன் எல்லாமே உடைஞ்சிட்டு நேற்று மேலே இருந்து கீழே விழுந்து.
ஆமா, ரிட்டன் டிக்கெட் இதுல தான் இருக்கு ப்ரோ. ஆமாம் ப்ரோ, அது நாங்கள் வேற எடுக்கவே இல்லை, வேற ஃபோனுக்கு அனுப்பவும் இல்லை, என் ஃபோனுக்கு கூட.
அதான் சுப்பு வாக்களை நீ திருப்ப வீட்டை போக முடியாத நிலை ஒன்று வந்து இந்தியாவில் எதிர்பாராத ஒரு ஷாக்.
இல்லை, அங்கே விட ரேட்டு கம்மியாக இருக்கும்போது எங்கே போனால் எது ரேட்டு கம்மியாக இருக்கும்? நான் சப்போஸ் கீழே போட்டு உடச்சாலும் உடச்சிருவோம் ஃபோனை. ரெண்டாவது ரெண்டு தடவை உடஞ்சுன்னா டிஸ்பிளே மாற்றி தரேன்னு இருக்கீங்க.
ஏ அங்க இந்தியாவில இல்லையா? அப்படி அங்க இல்லையா?
ஆ, அதை வேற ஞாபகப்படுத்திட்டு இருக்கேன். எனக்கு காது வேற கேட்கல ப்ரோ, அடிக்கடி இந்த சைடு காது ஒர்க் ஆகல. என்ன சொன்னீங்க ப்ரோ?
சரி, நாங்களும் ஒரு நாள் வேண்டுவோம் எஸ் டுவெண்ட்டி ஃபைவ் அல்ட்ரா. ஆனா நாங்கள் வேண்டுற இல்ல, நாங்க வேண்டுற நேரம் இல்ல தாங்கள்.
ப்ரோ உங்களுக்கு வேணா எடுத்துங்க ப்ரோ. இல்லை ப்ரோ, நீங்கள் எடுத்துங்க ப்ரோ. இல்லை ப்ரோ, நீங்கள் எடுத்துங்க ப்ரோ, எடுத்துங்க ப்ரோ, எடுத்துங்க. கருப்பு தான் நல்லா இருக்கும்.
கேட்க அவைக்கு விளங்குற மாதிரி நாங்களும் மாறிடணும்.
வணக்கம் எல்லாருக்கும், இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கிறோம். நண்பர்களோட நிக்கிறோம். வந்த இடத்துல ஒரு சிக்கலா போட்டு யாழ்ப்பாணத்துல என்ன சம்பவம் பண்ணா வந்து அவன்ட வந்து போன் எல்லாமே உடைஞ்சிட்டு நேற்று மேலே இருந்து கீழே விழுந்து போன் உடைஞ்சிட்டு அதோட போன் அதுக்கு பிறகு ஒன்றாது இல்லை.
சம்பவம்
என்ன பிரச்சனைன்னா கூடுதலா ஒரு இடத்துல இருந்து வீடியோக்கள் போட வந்து லப்பில் லொக்கின் இருக்கும். மற்றபடி திரிஞ்சு திரிஞ்சு எடுக்க வந்து ஃபோன்லாம் கூடுதலாக லொக்கின் இருக்கும். அப்லோட் பண்ணுறதெல்லாம் ஃபோனாக தான் இருக்கும். அப்போ ஃபுல் லொக்கின் வந்து இவைகளுக்கு இதெல்லாம் இருக்கு. அதோட பாஸ்வேர்ட் டைம் வந்து மறந்துட்டான். வேற ஃபோனுக்கு லொக்கினும் மாற்ற இல்லை அவக்கடாக்கு. இப்போ இந்த ஃபோனை வந்து உயிர் பிச்சு எடுக்க வேண்டிய சாரி அத
சரி பண்ணும். ஆமாம், சரி பண்ணும். ஏன்னா எல்லா கான்டாக்ட் இதில் தான் இருக்குது. டிக்கெட்டு இது ரிட்டன் டிக்கெட்டு இதில் தாங்க இருக்குது.
அவ இந்தியா
என்னன்னாக்கா இதில் ஆமாம், ரிட்டன் டிக்கெட் இதில் தான் இருக்குது ப்ரோ. ஆமாம் ப்ரோ, அது நாங்கள் வேற எடுக்கவே இல்லை, வேற ஃபோனுக்கு அனுப்பவும் இல்லை, என் ஃபோனுக்கு கூட.
மாற்றவும் இல்லை.
அதான் சுப்பு வாக்களை நீ திருப்ப வீட்டை போக முடியாத நிலை ஒன்று வந்திருக்கு.
ஆமாம், இது ஒக்க பண்ணியே ஆகணும். இல்லைன்னா நாங்கள் இங்கே தான் டேரா,
பண்ணாதான் போக முடியும், இல்லைன்னா கஷ்டம்.
அதுதான் அது அப்ப
அண்ணன் வீட்லேயே டேரா போட்டுருவோம், இங்கே தான் ப்ரோ.
சரி, இப்போ என்னைக்கு நாங்கள் இங்கால யூனிவர்சிட்டியில் இருக்க மொபைல் ஜீனியஸ்ன்ற கடைக்கு வந்திருக்கிறோம். இங்கே உடனே வேலை வந்து நீங்கள் ரிப்பேர் பண்ணணும் பண்ணால் வந்து உங்களோட கண்ணுக்கு முன்னாலே வச்சு உடனே ரிப்பேர் பண்ணி தரணும்.
பண்ணி கொடுத்துருவாங்க.
இப்போ கூடுதலாக சர்வீஸ் என்ன பின்னால் கொண்டு போயிட்டு அப்புறம் வாங்கணும்னு சொல்லிவிடும் தானே. அப்படி இல்லாமல் உடனே உங்களுக்கு வந்து சர்வீஸ் போட்டு தருவினோம். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும், உள்ள வாங்க. அதோட அந்த விலையல் இப்போ இந்திய மக்கள் வந்து அந்த விலையிலும் தெரிஞ்சு கொள்ள வேண்டும் தானே. அப்போ என்னென்ன மொபைல்கள்
ஆமாம், அங்கே இங்கே எவ்வளோ டிஃப்ரென்ஸ் வருது என்ன அப்படின்னு.
அதான் எல்லாம் சாப்பாட்டு சாமான் அதெல்லாம் பார்த்துட்டீங்களா? இப்போ இன்றைக்கு வந்து இந்த இலத்திரனியல் பொருட்கள் வந்து எவ்வளோ எவ்வளோ விலை வித்தியாசப்படுதுன்ற வந்து பாப்போம். என்ன சுப்பு, அதோட சுப்புக்கு ஒரு ஃபோன் உண்டு
ஆ கண்டிப்பாண்ணே. ஏ இப்போ இல்லை, எஸ் டுவெண்ட்டி டூ சீரீஸ்ன்னு இருக்கு. இப்போ எஸ் டுவெண்ட்டி ஃபைவ் வந்துருச்சு தானே ஃபோன்லாம்.
வந்துட்டு அது இது போர்டு என்ன மாத்தையில் எஸ் டுவெண்ட்டி ஃபைவ் இருக்கு.
எஸ் டுவெண்ட்டி இருக்குங்களா? எஸ் டுவெண்ட்டி இருக்கா?
வாங்க எடுப்போம்,
பார்க்கலாமா?
எடுப்போம்மா.
எடுப்போமா? வாங்க எடுப்போம்.
வாங்க எடுப்போம்.
எடுத்துட்டா போச்சு.
சரி வாங்க போ, எடுக்கலாம்.
சுப்பு காசு கேட்க மாட்டாங்க.
காசு கேட்பாங்களா? அப்போ ஓகே வாங்க எடுப்போம்.
நான் போன உடனே ஒன்று எடுத்தான்னு அதை உரிச்சு விடுங்க சரியா. சுப்புக்கு ஒரு எஸ் டுவெண்ட்டி ஃபைவ் அல்ட்ரா ஒன்று இதில் எடுத்து விட்ருவோம்.
ஆ நீங்கள் நீங்கள் அங்கேயே வேலை பாருங்கண்ணே, சீக்கிரம் கொஞ்சம் பார்த்து முடிக்கிறதுக்கு. இல்லை இல்லைண்ணா, இல்லை பார்த்தேன், வேலை வேலை தான் பார்த்துட்டு தப்பாக எடுத்துக்காய்க்கிறேன், வேலை தான் பார்த்துட்டேன். சரி சரி, நான் அந்த மாதிரி ஆள்லாம் கிடையாது. நான் எவ்வளோ நல்ல பையன்.
இங்க வேற இங்க வா வாங்கல. இதை பாத்தீங்கன்னா இது எஸ் டுவெண்ட்டி ஃபைவ் அல்ட்ரா அஞ்சூற்றி பன்னெண்டு ஜிபி.
வெளில சொல்லாதீங்க, ஆட்டையை போடணும்.
இதுல பாருங்க, இதுல வந்து ரெண்டு வருஷம் வாரண்டியும் இருக்கும். அது ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ள டிஸ்பிளே ஏதாவது உடைஞ்சா வந்து உங்களுக்கு வேலையை மாத்தி தருவீங்க.
ஓ, ஃப்ரீயாக மாற்றி தருவாங்களா?
ஓ, ஃப்ரீயா மாத்திடுவாங்க.
ஆ, இது இந்த ஆஃபர் தான் எங்கள் ஊரில் தர மாட்டாங்களே.
உங்க ஊர்ல தர்றாங்க இல்லையா?
ஆ, இந்த ஆஃபர் கிடையாது ப்ரோ. உடஞ்சிச்சுன்னா வந்துட்டு ஃப்ரீயாக மாற்ற தர மாட்டாங்க ப்ரோ, காசு கேட்பாங்க ப்ரோ. நான்
ரெண்டு வருஷத்துல இதுல உடைஞ்சா உங்களுக்கு மாத்திடுவாங்க ப்ரோ.
ஓ, இது S twenty five ultra box அது.
ஓ,
நான் ஏதோ கருப்பு கலரில் ஏதோ பெருசாக இருக்குதுன்னு சொல்லிட்டு எடுத்து ஆட்டே போடலான்னு பார்த்தேன் அதை.
எடுத்து பாக்கெட்ல வைக்கலாம்னு பார்த்தா
ப்ரோ இது நல்ல ஃபோனு ப்ரோ. இதில் வந்துட்டு இந்த பேனாலாம் வரும் ப்ரோ, எடுத்து படம்லாம் வரைங்களா, அருமையான ஃபோன் அது. ஆஹா, பிரிச்சுட்டா நம்ம தான் வாங்கி சொல்லுவாங்கல்ல.
பிரிக்க போறீங்களா?
ஏ வேணாம் வேணாம் வேணாம், ஐயோ ப்ரோ பிரிச்சுட்டா காசு கொடுத்து வாங்கிக்கணும் ப்ரோ.
போய்க்க போய்க்க ஜோசிப்பா, போயிட்ட போய்க்க ஜோசிப்பா.
என்ன போக யோசிப்போம். ஆமாம், அருமையான ஃபோனானா அது. சரி, வாங்க முடியாது, வாங்க முடிஞ்சா வாங்குவோம். இதே ஒன்றும் இல்லை, நான் நேற்று ஃபோனை வந்துட்டு இதில் வச்சுருந்தேன் டேபிள் மேலே. லைட்டாக ரெண்டு உருண்டை உருண்டை கீழே விழுந்துருச்சு ஃபோனு. அதில் அப்படியே உடஞ்சி போச்சுண்ணா. என்ன பிரச்சனைனே தெரில, ஃபோனே ஆன் ஆக மாட்டுது. என்னாச்சும் பண்ணி ரெடி பண்ணி கொடுங்க. இது என் ஃபோனு வாங்க.
ஏ ஓகே, ரெடி பண்ணாங்க போனேன்.
ஃபோன் ரெடி ஆயிடுச்சா? ஐயோ, என்ன ப்ரோ இவ்வளோ வேகமாக இருக்காங்க?
ஓகே,
ஏய், ஆனால் வீடியோவே இப்போ தான் ஆரம்பிச்ச பேசிக்கிட்டு இருக்கக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஃபோனு ரெடி ஆகி சார்ஜ் ஏறிக்கிட்டு இருக்குங்க.
Thank you.
என்ன பிரச்சனை ஆச்சு ஃபோனில்?
ஃபோனில் நீங்கள் ஃபோன் விழுந்தது தானே, உள்ளுக்கு இருக்கிற ரிப்பன் வந்து கலந்துட்டு அதான்
ஆ, கலண்டுருச்சு. அப்பா அப்பா அப்போ தான் ஊர் வருது, ஊருக்கு போக போகிறோன்னு ஒரு சந்தோஷமும் இருக்குது. நல்ல வேலை.
இந்த ரிப்பன் வந்து
இந்த ஃபோன் வந்து ரெடி ஆயிட்டு இருந்தாலும் ஆளுக்கு வந்து அந்த ஃபோன்ல ஒரு கண் ஒன்று வந்துட்டு கொண்டு போய் இந்தியா கேட்ட.
பேக் கைட்டி வச்சு ஏன் அவ்வளோ கஷ்டப்படுறாங்க? கைட்டி வச்சிருங்க. அவனை இல்லை, கொஞ்சம் யோசிச்சு பார்த்தேன். எங்கள் ஊர் ரேட்டை விட கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. வீடியோ எடுக்கும் நல்ல பர்பஸுக்கு எல்லாத்துக்கும் கரெக்டாக இருக்கும்.
ஆமா ஆமா, ஆனா அந்த
உண்மையாக எடுக்க போறீங்களா?
அண்ணா, நான் என்ன பொய்யா சொல்கிறேன்?
அப்படியா?
அண்ணா எடுங்க, பிரிங்கண்ணா,
அப்புறம் என்ன நீங்கள் எப்படி சொல்கிறீங்க?
அப்போ என்ன ஓப்பன் பண்ணுங்க.
பிரிங்க பிரிங்க.
அப்புறம் நான் இங்கே வருங்க, ஒன்றும் இல்லை. நான் சப்போஸ் கீழே போட்டு உடச்சாலும் உடச்சிருவோம் ஃபோனை.
எடுங்க, நீங்க எடுங்க. ஏய், எங்களுக்கு எடுக்கலையா?
பாருங்க, நான் போட்டில் கொடுத்து அனுப்புவோம், நீங்கள் தான் ரெடி பண்ணி தரணும்.
பிரச்சனை உடைச்சா நாங்கள் உடனே டிஸ்பிளே சேஞ்ச் பண்ணுவோம்.
டேய் டேய் கொஞ்சம் முன்னால போய் அந்த கேமரா டிஸ்டர்ப் பண்ண விடு.
சரி, ஆனால் எந்த ஆப்ஷனுக்காக தான் நான் எடுக்கிறேனே முக்கியமாக. ரேட்டு ஒன்று கம்மி, ரெண்டாவது ரெண்டு தடவை உடஞ்சுன்னா டிஸ்பிளே மாற்றி தரேன்னு இருக்கீங்க.
ஓகே,
ஏ அங்க இந்தியாவில இல்லையா?
டிஸ்பிளேன்ற ப்ரைஸே
அப்படி
ஆ,
வரும் ஒன்றரை கிட்ட.
இருந்தாலும் இருக்கு.
அங்க இல்லையா?
என்னது
இப்படியோ பாரு.
இந்த ஆப்ஷன் அங்கே இல்லையா?
இந்த ஆப்ஷன்?
டிஸ்பிளே
இல்ல அது தெரியல என்னன்னு.
இது தெரியல, இப்போ தான் வந்திருக்கு, நான் பார்க்கல. நாங்கள் இன்னும் புது மாடல் வந்திருக்கா என்னன்னு
ஆ புது மாடல் தானே.
சரி அண்ணா, அப்பா இது பிரிங்கண்ணா,
தெரியல.
ஓகே
சரி,
வாங்கிக்கிறோம்.
இந்தாங்க, நீங்களே பிரிங்க.
நாங்களே பிரிக்கலாமா? பாருங்க, ஃபோன் வந்துட்டு ஒரு வாங்கக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருந்தோம், இவ்வளோ காசு இல்லையே, என்ன பண்ணுறது தெரியல. அப்புறம் வாங்கிடலான்னு ஒரு முடிவு எடுத்தாச்சு. ஏன்னா வந்துட்டு பாருங்க, ஓப்பன் பண்ணிடுவோம் கையை.
அதான் சுப்புக்கு வந்து இந்தியாவில் எதிர்பாராத ஒரு ஷாக்.
இல்லை, அங்கே விட ரேட்டு கம்மியாக இருக்கும்போது எங்கே போனால் எது ரேட்டு கம்மியாக இருக்கோ அங்கே வாங்கிடணும் அந்த விஷயத்த. அதனால் வந்துட்டு இப்போ பிரிச்சாச்சு. ஆ, என்ன ப்ரோ,
டிசிஆர் இங்கே இங்கே பதிவு செய்யப்பட்ட ஃபோன் தான்.
டிசிஆர்எல் அப்ரூவல் என்னண்ணா?
இங்கே பதிவு
இங்க வந்து
அது கம்பெனி ஃபோன் தான்.
செய்யப்பட்டது.
கம்பெனி ஃபோனுங்களுக்கு தான் இந்த ஆஃபரும் வரும்.
அப்படின்னா வந்துட்டு
கம்பெனி ஃபோன் இல்லாதவங்களுக்கு வந்து அந்த டிஸ்பிளே சேஞ்ச் அந்த ஆஃபர் எதுவும் வராது.
ஆஃபர்லாம் க வராது.
அதை நீங்கள் ஜென்யூன் ஃபோன் ப்ராடக்ட் தான் எடுக்கிறீங்க.
ஆ ஓகே.
இங்க வந்து ரெண்டு
ஓ
பார்த்தீங்கன்னா வந்துட்டு இது வந்துட்டு பிரிச்சுட்டாங்கன்னா திரும்ப ஃபோனை வாங்க மாட்டாங்க. நம்ம பிரிச்சாச்சு, நம்ம தான் வாங்கி ஆகணும். ஆ, ரெண்டு சைடும்
போர்டை பிரிச்சுட்டு விட்டுட்டு போற
அது மாதிரி விட்டு போனால் விட மாட்டாங்க கடையை விட்டு.
போ விடவே மாட்டோம்.
சரி, ஓகே, பாருங்க. ஆ,
சூப்பர்.
வா
வா,
சூப்பர் சூப்பர்.
வா
என்ன ப்ரோ இது ஃபோனு?
ஆனா ஸ்கிரீன் ப்ரொடக்ட் அவங்களே போட்டிருக்காங்களா?
இல்லை பாருங்க, கேமராவோட சைஸை பாருங்க.
இல்ல அது
அதாங்க அதில் மெயின் விஷயம். சென்சாரு இந்த இதெல்லாம் பாருங்க, பார்க்கவே கொஞ்சம் ப்ரீமியமான ஃபோனு. பொறுமையாக எடுப்போம். இன்னும் வந்துட்டு ஓப்பன் பண்ணலங்கிறதுனால
அந்த புது போன் ஓபன் பண்ண ஒரு வாசம் வந்து பாருங்க, வேற லெவலா இருக்கு ப்ரோ.
வாசனை.
இது இந்த ஃபினிஷிங் எப்படி இருக்கு பாருங்க. அந்த எஸ் டுவெண்ட்டி ஃபைவ் நான் உண்மையிலே புது ஃபோன் இன்றைக்கு தான் அன்பாக்ஸ் பண்ணேன். டுவெண்ட்டி ஃபைவ்னா அந்த சைடில் அந்த எட்ஜஸ் எல்லாம் வந்து வேற லெவலா இருக்கு.
ம் ஆ நல்லா இருக்கு.
இப்போ கையில வருது வருது ப்ரோ, வருது ப்ரோ,
கையில பிடிக்கும் போது அந்த ப்ரீமியம் ஃபீல் வரணும் ப்ரோ. வருதுல்ல, அப்புறம் என்ன? அப்புறம் அதானே போனேன். அதுக்கு இல்லைன்னா அப்புறம் எதுக்கு போனேன்?
வேற லெவலா இருக்கு ப்ரோ.
இப்போ உங்க போன என்ன bro?
Twenty three ultra
Twenty three. இப்போ இது ஓப்பன் பண்ணிடலாமா?
ஆ இது ஆ
இப்போ ஓப்பன் பண்ண போகிறோம். ஓப்பன் பண்ணிடுவோம். ஐயோ, இங்கே பாருங்க டிஸ்பிளே.
டன் டன் டன்
எப்படி இருக்கு?
ஆ அருமையாக இருக்கு.
அப்படியே ஒன் பண்ணிடுங்க போன,
அப்படியே ஆன் பண்ணுங்க, ஆன் பண்ணுங்க.
ஆ
அப்படியே ஒன் பண்ணிடுங்க போன.
கூட அந்த எட்ஜஸ் எல்லாம் வந்து நல்ல சின்ன
என் கையால் ஓப்பன் பண்ணுறேன். அடவா, நல்லா இருக்கணும், ரொம்ப நாள் இருக்கணும். டிஸ்பிளேலாம் உடையக்கூடாது. உடஞ்சா ரெண்டு வருஷம் ஃப்ரீங்கிறனாலாம் உடைக்க மாட்டோம் ப்ரோ. பாதுகாப்பாக வச்சுக்கணும் ப்ரோ.
அதான் அதான். அதனாலதான் அந்த ஆஃபரே தாராங்க. பொறுத்த இவ்வளவு காசு.
என்ன ஏன் ஆனா இல்லையா?
இல்லை இல்லை, ஆனா காணா, இப்போதான் ஆன் பண்ணியிருக்கேன்.
காமி
ஓப்பன் பண்ணியாச்சு. சாம்சங் அல்ட்ரா பாருங்க, S twenty five Ultra வாங்கியாச்சுங்க.
S twenty five ultra.
பாருங்க வந்துட்டு பாக்ஸை வந்துட்டு பிரித்து ஓப்பன் பண்ணி எடுத்து ஆன் பண்ணியாச்சு. இந்த ஃபோனு வந்துட்டு அருமையான ஃபோனு. எவ்வளோ நேரம் வேணால் கேம் விளாட்லாம்னு நினைக்கிறேன். அடிச்சு நிமித்தலாம் பாருங்க
அப்ப நீங்க வீடியோ எடுக்கல, கேம் தான் விளையாடுறீங்க
ஆனா இது ஃபைவ் டுவெல் தானே? ஃபைவ் டுவெல் தானே இது?
ப்ரோ. ஆமாம், அது கேட்காம நான் பாட்டுக்கு எடுத்து open பண்ணிட்டேனே.
ம் five twelve five twelve five twelve five twelve
நல்ல வேலை, அதை பார்த்து சொல்லுங்க.
five twelve பார்த்துக்கோங்க.
five twelve தானே? ஏன்னா ஏன்னா எக்ஸ்ட்ரா ஸ்டோரேஜ் என்னோட வீடியோலாம் எடுக்கும்போது யூஸ் பண்ணுறதுக்கு. உள்ளே போயிடுவோம். இப்போ நாங்கள் வந்துட்டு உள்ளே வந்தாச்சு. என்ன இதெல்லாம் போட்டு அவங்க தான் பண்ணணும்.
ஆனால் இது பண்ணி கொடுங்க. கேமரா கிளாரிட்டி மட்டும் எப்படி இருக்குன்னு பாருங்க.
சூப்பர்
சூப்பராக இருக்கும்.
சூமிங் எல்லாம் செம சூப்பர்.
சூமிங்லாம் செம்ம சூப்பர்.
ம் ஆ இது இது இடையில
ஆ எப்படி இருக்கு பாருங்க, எவ்வளோ ஸ்பீடாக இருக்கு பாருங்க.
கேமரா கேமரா
அருமையான ஃபோனு. இப்போ கேமரா எங்கே இருக்கார் தலைவர்? இவர் தான் முக்கியமானவர். இந்த ஃபோன் வாங்குறதே வந்துட்டு கேமராக்காக தான் வாங்குவாங்களே. பாருங்க, ஏன் கேமரா நல்லா இருக்குதா இல்லை இந்த கேமரா நல்லா இருக்கான்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க
போட்டு போட்டு அதில்.
ப்ரோ. இங்கே பாருங்க ப்ரோ, அருமையாக இருக்குது ப்ரோ. ஷேக்கிங்கே இல்லை ப்ரோ, செம்மையாக இருக்குது ப்ரோ. இங்கே பாருங்க ப்ரோ, எடுக்கிறதுக்கு.
ப்ரோ. அதான் ப்ரோ அந்த போனா.
ஐயோ இருங்க இருக்கிற வீடியோ ஆஃப் பண்ணிடுறேன்.
ஏய் ஒயிட் ஒயிட்டில் போடு. வைட் ஆங்கிள் வைட் ஆங்கிள் அது கேமராவில் காமி.
இங்கே பாருங்க, ஒயிடாங்களே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. பாருங்க எப்படி அழகா இருக்குண்ணா பார்த்தீங்களா? சாம்சங்னாலே கொஞ்சம் அழகா தான் காட்டுன்னு சொல்லியிருக்காங்க.
இல்ல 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 காட்டுது காட்டுது
இல்லையா, என்ன அழகா காட்டலையா? என்ன ப்ரோ சொல்றீங்க? பாருங்க பாருங்க, ஃபோன் வாங்கியாச்சுங்க. ஒரு வழியா பார்த்தீங்கன்னா வாங்கியாச்சு. அண்ணா எவ்வளோண்ணா சொன்னீங்க?
அது நா நாலு லட்சத்தி அறுபத்தையாயிரம்.
ஏதோ டிஸ்கவுண்ட்டு ஆஃபர் எதுவும் கிடையாதா? அவ்வளோதானே?
ஆஃபர் எல்லாம் டூ டைம் டிஸ்பிளே சேஞ்ச் பண்ணுறது போட்டு தந்துருக்கோம்.
ஆ
இதோட கவர் டெம்பர் போட்டு தரோம் நாங்கள் உங்களுக்காண்டி.
டெம்பர் போட்டு தரீங்களா? எதுவும் சார்ஜர் ஒரு ஃப்ரீயாக கொடுத்தீங்கன்னா வாங்கி இப்போ ஏதாச்சும் ஒரு டிஸ்கவுண்ட் மாதிரி அது கிடையாது அதெல்லாம்.
ஓகே
சரி, இதுக்கு எவ்வளோண்ணா சார்ஜர் வரு?
ம் சார்ஜர் ஒன்பதினாயிரம் ரூபா original charger.
சார்ஜ் Original charger. அதுக்கு வாரண்டி உண்டா?
ஒன்பதாயிரம் ரூபா உங்க காசு.
வாரண்டி ஒன் இயர் இருக்குது, கம்பெனி வாரண்டி இருக்குது.
ஒன் இயர் இருக்குது.
ஒரிஜினல் சார்ஜர் நீங்கள் ஓகே
சரி ஓகே, அதுவும் சேர்த்து பேக் பண்ணுறேங்க. இப்போ பாருங்கள், அருமையான ஃபோனு ஒரு வழியாக வாங்கியாச்சு. இது கையில் வச்சிருக்கிறதே கொஞ்சம் வந்துட்டு நடுக்குது, உடஞ்சின்னு வச்சுங்களா.
கொடுங்க, அவர்கிட்ட கொடுங்க.
அதனால் வந்துட்டு பத்திரமா அப்படி வச்சுருவோம்.
உங்க ஃபோன் பண்ணினா உங்களுக்கு டெம்பர்ட் கவர் எல்லாம் ஃப்ரீயா போட்டு தருவேன்.
டெம்பர் கவர்லாம் ஃப்ரீயாக.
ஆ, உங்களுக்கு
கவர் கவர் நல்ல கவராக போடுங்க. நான் காஸ்ட்லியான கவர் எது இருக்கோ அதை எடுத்து போட்டுருங்க.
உங்களுக்கு special offer.
Okay.
Special offer.
Super. மாமாக்கு ஃபோன் ரிப்பேர் பண்ண வந்த இடத்துல வந்து சுப்பு ஃபோன் பண்ணிட்டார்.
ஆமாம்
இதுதான் வந்து என்னன்னு சொல்றது
ப்ரோ, ஆனால் வீட்லேயே சொல்ல ப்ரோ, சர்ப்ரைஸாக இருக்கும் ஃபோனை போயிட்டு காட்டும் போது
ப்ரோ, வேறு லெவலில் இருக்கு. இந்த கையில வச்சு யூஸ் பண்ணவே அந்த ப்ரீமியம் லுக் வந்து தெரியுது.
தெரியும் ப்ரோ. அப்புறம் என்ன bro, S twenty five bro அது அது நான் வாங்கியிருக்கிறது நான் இல்லை ப்ரோ, இன்னும் நல்லா இருக்கும் ப்ரோ.
எஸ் டுவெண்ட்டி ஃபைவ் அல்ட்ரா. இதை இதை வந்து எனக்கு கிஃப்ட் பண்ண போடுறார் சுப்பு.
அதை வேற ஞாபகப்படுத்திட்டு இருக்கேன். எனக்கு காது வேற கேட்கல ப்ரோ, அடிக்கடி இந்த சைடு காது ஒர்க் ஆகல. என்ன சொன்னீங்க ப்ரோ?
சரி, நாங்களும் ஒரு நாள் வேண்டுவோம் எஸ் டுவெண்ட்டி ஃபைவ் அல்ட்ரா. ஆனா நாங்கள் வேண்டுற இல்ல, நாங்க வேண்டுற நேரம் இல்ல தாங்கல ப்ரோ.
ப்ரோ உங்களுக்கு வேணா எடுத்துங்க ப்ரோ. இல்லை ப்ரோ நீங்கள் எடுத்துங்க ப்ரோ. இல்லை ப்ரோ நீங்கள் எடுத்துங்க ப்ரோ, எடுத்துங்க ப்ரோ, எடுத்துங்க. இல்லை ப்ரோ எடுத்துங்க ப்ரோ. ம் சரி,
நாங்க நாங்க வேண்டுற நேரம் எஸ் டுவெண்ட்டி செவன் வந்துடும்.
எஸ் டுவெண்ட்டி செவன் வந்துடும்.
சரி, இப்ப இதுல வந்து ஃபோன் மட்டுமில்ல, கணக்க பொருட்களும் வந்து இருக்கு. இப்ப பாருங்க என்னென்ன இருக்கு ரெண்டு அப்படியே நாங்களும் கொஞ்சம்
என்ன இருக்குது? எல்லாம் கேஸ் இருக்குது, எல்லா ஃபோனுக்கான கேஸ் இருக்குது, மாடர்ன் மாடர்னான கேஸ் இருக்குது ப்ரோ.
ம் ம் இதுல வாட்ச் ஒன்று எடுப்போம்.
என்ன ப்ரோ வாட்ச்லாம் வச்சுருக்காங்க?
ஸ்மார்ட் வாட்ச் எல்லாம் எல்லாம் என்னன்னு சொல்ற, எல்லாரும் வேண்டக்கூடிய அளவு தான் இருக்கு.
ஓ ஸ்மார்ட் வாட்ச்சு
இது நாலாயிரத்தி எழுநூறுவா போட்டிருக்கணும். இதில் விட குறைய தான் உங்களுக்கு தருவேணும். இதுல இதுல போடுற ஓ குறையும்,
இதை விட குறைவாக தருவாங்க. இதில் போட்டுருக்க ரேட்டை விட குறையும். நாலாயிரத்தி ஐநூறு உங்கள் ஊர் ரேட்டுக்கு கம்பேர் பண்ணும்போது எங்கள் ஊர் ரேட்டுக்கு இன்னும் கம்மியாகுமே ப்ரோ.
இன்னும் கம்மியாகும்.
அப்பா
அது இதுல கோல் காய்க்கிற வாட்சுகள் அப்படி எல்லாமே இருக்கு. ஒரு ஒரு இதுக்கும் இதுவும் வாட்ச்.
ஓ இதுவும் வாட்ச் ப்ரோ, ஸ்மார்ட் வாட்ச்சு.
இதுல வந்து ஓ ஸ்மார்ட் வாட்ச். இதுல வந்து கணக்கு இதுகள் வரும்.
நிறைய பேட்ரி வச்சுருக்காங்க.
ம் ம் ம்
பவர் பேங்க், பவர் பேங்க் தான் தேவைப்படுது.
இதுல வந்து இந்த பவர் பேங்க் வந்து பார்த்துட்டு ஆக்க சொன்னவே வித்தியாசம் வித்தியாசமான இதுகள் எல்லாமே இருக்குன்னு வந்து இந்த ஒரு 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 மாடல்ல இருக்கு, மற்ற வயர்லெஸ் இருக்கு, மற்றது இப்படியோ இதோட இந்த வயரோட வர்றது இருக்கு.
ம் நிறையா ஃபோனுக்கு இருக்குது.
அப்படி வந்து கணக்கு இருக்குன்னு சொன்னவ அதில் கேஸுகள் இருக்கு. இங்கால ஹெட் ஹெட்ஃபோன் இருப்போம், வயர்லெஸ் ஹெட்ஃபோன்.
சரி, ஹெட்ஃபோன் ஒயர்லெஸ் நல்லா இருக்குமே ப்ரோ,
இல்லை, இது நான் ஒன்று வேணும்னு நினைச்சேன் நான்.
நல்லா இருக்கும் ப்ரோ. அப்படியே கா ஆட்டோவில் போகும்போது போட்டுக்கிட்டே அப்படியே பாட்டு கேட்டே போங்க, அப்படியே சூப்பராக இருக்கும் ப்ரோ.
இதுல வந்து
ஆப்பிள் ப்ரோ அது ப்ரோ, அது ஆப்பிள் ப்ரோ. ப்ரோ ப்ரோ ஏர்பட்ஸ் மேக்ஸ் bro, எடு ப்ரோ. அதை
ஆனா இது கொப்பியா இருக்கும்.
காப்பியா? இல்லை ப்ரோ, பாருங்க ஆப்பிள் சிம்பிள் போட்டுருக்குது.
இந்த இந்த விலைக்கு தரையலாம் ப்ரோ.
தரையில் அது
இது வந்து இங்க வைக்கிறது வந்து கொஞ்சம் என்னன்னு சொல்றேன், கொஞ்சம் நல்ல ப்ராடக்டா இருக்கும். இவர் வந்து ஓ அகலம் புரண்டி வராத, திருப்ப அனுப்ப முடியாத ப்ராடக்ட் எடுப்பார்.
ஃபர்ஸ்ட் குவாலிட்டி
இங்க கூடுதலா ஆப்பிள் எல்லாம் இந்த விலைக்கு கொடுக்கவே இயலாது. இருந்தாலும் அதுல நல்ல குவாலிட்டியா ஒன்று எடுப்பார்.
ப்ரோ. இது ஆப்பிள் மாதிரியே சிம்பிள்லாம் போட்டிருக்கு. கிஃப்டாக கொடுக்கலாமா யாருக்காச்சும்? ஆப்பிள் ப்ராடக்ட்னு வச்சுப்பாங்களோ, நம்பிடுவாங்க.
நம்பிடுவாங்க என்ன, வீட்டுல கொடுத்தா நம்பிடுவாங்க என்ன.
ஆமாம் ப்ரோ, கண்டிப்பா
நானும் இது ஒன்று வேண்டலாம் போலதான் கிடக்க.
வாங்கிக்கோங்க ப்ரோ, நல்லா தான் இருக்கு.
ஒன் ஒன்று கட்டாயம் வேண்டணும்.
ம் இது வாங்குங்க, எடுங்க, வாங்குங்க, நல்லதா.
இன்றைக்கே வேண்டி விடுவோமா? நீங்க கிஃப்ட் தருவீங்களா?
நானா ப்ரோ தரேன் ப்ரோ, கிஃப்ட் தானே தரேன், காசு போட்டு கொடுத்துருங்க, நான் கிஃப்டாக கொடுத்துட்றேன். என்ன இதில் ஒரு பெரிய விஷயம், வாங்க.
ஆனா அதுக்கு வாரண்டி இருக்கா?
ஆறு மாசம் புரண்டி இருக்கு பாருங்க. ஆறு
ஆறு மாதம் இருக்கு ப்ரோ. திரும்ப ப்ரோ ரெண்டு மாதம் யூஸ் பண்ணிட்டு எடுத்து வந்து கொடுத்துலாம் ப்ரோ.
கொடுத்துடலாம்.
ஆமாம் ப்ரோ, ஆமாம் ப்ரோ, எடு ப்ரோ, எடு ப்ரோ.
உங்க மேல ஜேபிஎல் இருக்கு, அது அது பாருங்க.
ப்ரோ ஐஃபோனை விட ஜேபிஎல் என்ன ப்ரோ? ஆப்பிளுக்கே ஜேபிஎல் கூப்பிடுறாங்க பாருங்க. என்ன ப்ரோ, எடு ப்ரோ.
வேண்டாம், நீங்க நீங்க கொண்டு போங்க.
சரி ஓகே, உங்களுக்காக நான் வந்துட்டு அன்பளிப்பாக தரேன் ப்ரோ, வச்சுக்கோங்க.
காசை கொடுங்க ப்ரோ.
காசு இல்லை ப்ரோ, அன்பளிப்புனா கிஃப்ட் தான் ப்ரோ கொடுப்பாங்க.
கா
காசுலாம் கேட்குறாங்க பாருங்க, எல்லாம் சரியில்லை ப்ரோ. எங்கள் ஊர்லலாம் பொருள் தான் ப்ரோ கொடுப்பாங்க, காசுலாம் கொடுக்க மாட்டாங்க அன்பளிப்பு.
காசெல்லாம் கொடுக்க வேணாம். இந்த பொருளை நீங்க வேண்டி எனக்கு தாங்க.
ஆமாம் ஆனால் அது வாங்கிட்டேண்ணே. என்ன ப்ரோ, வெளியில போகும்போது என் பொறுப்பு இல்லை, இங்கே வச்சிருக்கும் போது இங்கே என்னோட பண்ணுவல.
இல்ல இது ரொம்ப இது திருப்பி நான் அப்படியே வச்சுட்டு போயிடுவேன். நான் அப்புறம் அண்ணன் அப்புறம் ரகசியமா வந்து இன்ஸ்டால்மெண்ட்ல வேணும்.
இன்ஸ்டால் பண்ற ரகசியமா அது.
பத்தாயிரத்தி எண்பது ரூபா கிட்ட.
ஃபோன் எடுத்தது மட்டும் இல்லாம சுப்பு இதை பார்த்த உடனே இது வேணும் மட்டும் கேட்டுறான். என்ன சுப்பு,
ஆமா நல்லா இருக்கு, நல்லா தான் இருக்கு.
நல்லா தான் இருக்கு. ஆனா இது திறந்து பார்ப்போம் என்ன வேற இருக்குன்னு. என்ன சுப்பு,
ஆமாண்ணே தரங்கண்ணே.
அன்பாக்ஸ் பண்ணுவோமா?
நம்பர் சொல்லுங்க.
இது வந்து
ஆஹா, சவுண்ட்லாம் நல்லா இருக்கான்னு பார்ப்போம், செக் பண்ணி. அப்படியே இப்படி வைங்கண்ணா, இப்படி வச்சுட்டு ஐஃபோன் பாக்ஸ்லாம் எப்படி தான் கை வச்சாலும் கீழே இறங்குமே. ஏன் இறங்கல?
இது இது ஐபோன் தம்பி.
ஐஃபோனோட தம்பி, அதனால கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஆ வந்துட்டு வந்துட்டேன் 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 வந்துட்டேன்னு சொல்லு.
வாவ், வேற லெவல்.
ப்ரோ அருமையாக இருக்கு ப்ரோ.
ரெண்டும் போடாது.
அப்பாடி, ஆஹா my God, அருமையாக இருக்கு ப்ரோ, சூப்பர் ப்ரோ. கருப்பு தான் நல்லா இருக்கும். கரெக்டாக இருக்கா? ஓகே,
அப்படி இருக்கு
அப்படியே பார்க்க.
பாக்க.
ஃப்ளைட் வர்ற மாதிரி.
சரி சுப்பு, வேற லெவலா இருக்கு. போட்டு பாருங்க, வடிவா பாட்டு கேளுங்க, கப்பல்ல போய்க்க சேஃபா போங்க. இப்படி போட்டு நல்ல சோர்ஸ் மடிச்சு நீங்க இதுவும் போட்டீங்கன்னா ஃபுல்லா இதா இதாயிடு.
நீங்க பேசுனது கேட்கல ப்ரோ. அது போட்ட உடனே அப்படியே அடைஞ்சிச்சு. ஆ
அது சவுண்டும் போட்டு பார்த்தா வேற லெவலா இருக்கு.
எப்படி இருக்கு சார்?
நல்லா இருக்கு. ஒயர்லெஸ் கனெக்ட் பண்ணி போட்டு பார்க்கலாம். சார்ஜ் இருக்காதுன்னு நினைக்கிறேன். இப்போ சார்ஜ் போட்டதுக்கப்புறம் தான் போட்டு பார்க்க முடியும்.
சரி, இப்போ வந்து நாங்கள் ஃபோன் எடுத்துட்டு சுப்பு ஃபோன் எடுத்தக்காண்டி பாட்டி சாப்பிட போறோம்.
பாட்டி
ஆமாம் ப்ரோ, பார்ட்டி எல்லாம் அதை ஈக்குவல் ஈக்குவல் பண்ணிடலாம்ல.
அதோட இன்றைக்கு போற நாள் வந்து நல்ல மச்ச சாப்பாடை சாப்பிடணும்னு சொன்னவன் இன்றைக்கு வெள்
ஈக்குவலா
பச்சை சாப்பாடுனா அப்படின்னா என்ன ப்ரோ?
வெள்ளி மாமிசம் மாமிசம்
மச்சம் மச்சம் நான்வெஜ்.
நான்வெஜ். ஆ நான்வெஜ் சாப்பிடலாம்.
அவையோட கதை கேட்க அவைக்கு விளங்குற மாதிரி நாங்களும் மாறிடணும். நான்வெஜ் நான்வெஜ்
மாறிதான் ஆகணும்
இன்றைக்கு வந்து வெள்ளிக்கிழமை வடிவா கூடுதலான மச்ச கடையில பூட்டு சுப்பு.
ப்ரோ. என்ன ப்ரோ இப்படிலாம் சொல்றீங்க? அப்படிலாம் சொல்லாதீங்க. நல்ல கடையை தேடி பார்த்துட்டு போங்க.
இருக்கு இருக்கு போ.
நல்ல கடை, அருமையான கடை, அக்கா கடையா இருக்கணும்.
பிரியாணி வந்திருக்கு.
வீட்டில் செஞ்சிருந்தோமா அந்த வீட்டில்.